வணக்கம். Neruppu Thamizhan. வெள்ளை வெள்ளையர்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதும் வெளிநாடு செல்வதும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை. இந்த வெளிநாட்டினுடைய மோகமும் இந்த வெளிநாட்டினுடைய தாகமும் எப்போவுமே யாருக்குமே அடங்காது. எல்லாருமே வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் எல்லாருமே வந்து சிந்திக்கக்கூடிய செய்தி வந்து இதுதான். எல்லாருக்குமே வெள்ளையாக இருக்க பொண்ணவே திருமணம் பண்ணணும் அப்படின்னா மாநிலமாக இருக்கக்கூடிய கருப்பான பொண்ணுங்களை யாரை திருமணம் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்கலாம். எல்லாருமே வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா உள்ளூர்களில் யார் தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்கலாம். பொருளாதாரத்தை பார்க்கும்போது எல்லாருமே எளிமையாக சொல்கிறது வெளிநாடுகளுக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருமே நம்ம அதை தான் நம்ம சொல்கிறோம். வெளிநாடுகளுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற காலகட்டங்கள் வந்து 2005ஓடு முடிஞ்சு போச்சு. எல்லா உலக நாடுகள் எல்லா நாடுகளுமே நான் சொல்கிறேன். ஆனால் இன்று வந்து காலகட்டங்களில் எல்லா நாடுகள்லையும் இருக்காங்க. எல்லா நாடுகள்லையும் உலக நாடுகள் முழுவதும் பயணிக்கிறாங்க. நம்ம எப்போவுமே வந்து அஜித் மாதிரி சம்பளம் வாங்கணும், ரஜினிகாந்த் மாதிரி சம்பளம் வாங்கணும், விஜய் மாதிரி சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து நான் நினைக்கிறது இல்லை. சாதாரணமாக வந்து எல்லாருமே எப்படி ஒரு 20,000லேருந்து 50,000 சம்பளம் வாங்குறோம், 60,000 சம்பளம் வாங்குறோம். நான் எப்போவுமே என்னுடைய பார்வை இதை தான் இருக்கும். ஆகவே வந்து இப்போ பயணிக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் வந்து இப்போ வந்து ஒரு 30லேருந்து 60 நாடுகள் சுற்றிய தொடர்ந்து 100 தீவுகளுக்கு மேலே சுற்றி கொண்டிருக்கின்ற ஒரு நெருப்பு தமிழன். இப்போ என்னுடைய அனுபவமும் உங்களுக்கு வந்து ஒரு சிறிய என்னால் முடிந்த ஒரு சிறிய ஒரு வழி, ஒரு எடுத்துக்காட்டு. இதை வந்து நீங்கள் முற்றிலும் வந்து முயற்சிக்கணும். இப்போ வெளிநாடுகளுக்கு முயற்சிப்பது என்பது மிகவும் வந்து ஒரு சவாலானது தான். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். அதாவது உள்ளூர்களில் வந்து எளிமையாக நம்ம வந்து ஓட்டலாம் அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கலாம். வெளிநாடுகளில் ஓட்டுவது என்பது கடினம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளூர்களில் வந்து நம்ம ஓட்டுறது தான் சிரமமாக பார்க்குறேன். வெளிநாடுகள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னுடைய வாழ்க்கையில் அப்படியே போகுது. இருப்பினும் இப்போது நம்ம வந்து இளைய தலைமுறைகள் இப்போ 10வது படிக்கிறாங்க, 12வது படிக்கிறாங்க. படித்து முடித்த உடனே வந்து நான் வந்து வெளிநாட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். தயவு செய்து அது தவறு. நமக்கு எந்த ஆண்டு சரியான தருணம் அப்படின்னா, நீங்கள் இப்போ 10வது படித்து முடிக்கிறீங்க, இல்லை 12வது படித்து முடிக்கிறீங்க, அதுக்கு மேலே நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க படிங்க, இல்லை எனக்கு அதுக்கு மேலே படிக்க முடியல 10வது படித்து முடிச்சு இல்லை 12வது முடித்த உடனே நான் ஒரு ஐடிஐயோ ஒரு பாலிடெக்னிக் ஏதோ ஒரு கோர்ஸ் பண்ணிட்டேன், ஏதோ ஒரு கோர்ஸ் முடிச்சிட்டேன் அப்படின்றதாலும் சரி, இல்லை அதுக்கு மேலே வந்து நான் வந்து இப்போ ப்ரெசன்ட் வந்து டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே நான் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அவங்களும் படிச்சுக்கிட்டே இருங்க, தப்பு இல்லை. இப்போ இதில் வந்து எந்த வருடங்கள் வந்து பொதுவாக வெளிநாடுகளுக்கு முயற்சிக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு 24 வயதுக்கு மேலே தான் நீங்கள் வெளிநாடுகளுக்கு முயற்சிக்கணும். 24 வயதில் நீங்கள் முயற்சிக்கும் பொழுது ஒரு 25 வயது நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் வந்துச்சுன்னா அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். நான் ஜோசியக்காரன் இல்லை, இது நம்ம ஜோசியம் பார்க்கல, நடைமுறை வாழ்க்கை. எதனாலன்னா குறைந்தது வெளிநாடுகளுக்கு நம்ம செல்ல வேண்டும் என்று நம்ம சிந்திக்கும் பொழுது, இப்போ பொதுவாக நாம் வந்து குறைந்தது ஒரு 3 முதல் 4 ஆண்டுகள் வந்து நீங்கள் உள்ளூர்கள்னால் நீங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய வேறு மாநிலங்கள்லையோ ஒரு நல்ல ஒரு நிறுவனங்களில் ஒரு 4 ஆண்டுகள் பணிபுரிவது என்பது எப்போவுமே வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன் அந்த முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் இந்த 4 ஆண்டுகள் எந்த துறையில் படித்திருந்தாலும் அந்த துறையை பற்றி, அதே போல் அதாவது ஒரு எந்த ஒரு கைவிட்ட தொழில், அதாவது நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதற்கேற்ற ஒரு தொழிலை மட்டும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுங்க. தயவு செய்து இப்போ இன்ஜினியரிங் படிச்சுட்டு போய் சம்மந்தமே இல்லாமல் மார்க்கெட்டிங்கில் வேலை பார்க்குறது, அதற்கப்புறம் வந்து ஒரு MBA marketing படிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு வேறு எங்கேயாவது போய் ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறது, இது மாதிரிலாம் இல்லாமல் பொதுவாக படிக்கக்கூடிய நீங்கள் என்ன துறைகள், ஒரு எலக்ட்ரீஷியனை படித்தா எலக்ட்ரீஷியனாக இருங்க, மெக்கானிக்கல் படித்தா மெக்கானிக்கலாக இருங்க. வேலை கிடைப்பது என்பது உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு ஒன்று தான். இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் கூட வந்து முதல்ல வந்து ஒரு கண்டக்டராக தான், நடத்துனராக தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு, அப்போ நீங்கள் பார்க்கும் பொழுது எல்லாருமே கடினமாக உழைத்து தான் ஒரு நிலையை அடைகிறாங்க. இன்றைக்கி அஜித்குமார் அவர்கள் வந்து நான் வந்து இருக்கக்கூடிய கலரு, நான் வந்து சினிமாவுக்கு வாய்ப்புகள் தேடி அலைஞ்சு அலைஞ்சு என்னுடைய கலரே கருப்பாயிடுச்சு அப்படின்னாரு. இப்போ பொதுவாக இன்னைக்கு வந்து நல்ல ஒரு நிலைமையை அடைந்தவர்கள்லாம் பார்க்கும் பொழுது கடினமாக உழைத்து தான் அந்த இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். யாருக்கும் எடுத்த உடனே இன்னைக்கு இளைய தலைமுறை சொல்லக்கூடியது இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன் வேலையே கிடைக்கல. எல்லா துறைகளிலுமே இந்த காம்படிஷன் இருக்குது. எல்லா துறைகளிலும், சினிமாவிலையும் காம்படிஷன் இருக்குது, டீ கடைக்கு போறீங்கனாலும் காம்படிஷன் இருக்குது, பொட்டி கடை வைக்கிறதா இருந்தாலும் காம்படிஷன் இருக்குது, பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் காம்படிஷன் இருக்குது, அதுக்கப்புறம் இன்றைக்கி கொத்தனார் சித்தாள் ஆகணும்னாலும் காம்படிஷன் இருக்குது, கார்பெண்டர் ஆகணும்னாலும் ஒரு காம்படிஷன் இருக்குது, டீ மாஸ்டர் ஆகிறதுனாலும் ஒரு காம்படிஷன் இருக்குது, பரோட்டா மாஸ்டர் ஆகிறதுனாலும் ஒரு காம்படிஷன் இருக்குது. பொதுவாக எல்லாத்துலேயுமே காம்படிஷன் இருக்குது. இன்றைக்கி சிஎம் ஆகணும்னாலும் காம்படிஷன் இருக்குது, பிஎம் ஆகணும்னாலும் காம்படிஷன் இருக்குது. காம்படிஷன் இல்லாத தொழிலே இல்லை, காம்படிஷன் இல்லாத பொசிஷனே கிடையாது. எல்லாத்துக்குமே காம்படிஷன் இருக்குது. ஆகவே வந்து இளைய தலைமுறைகள் வந்து எப்படி சிந்திக்கணும் அப்படின்னா, முதல்ல படித்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு சில பேருக்கு கேம்பஸ் ட்ரைனிங் கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. நீங்களே சொந்தமாக தேடுங்க. எங்கேயோ ஒரு இடங்களில் வந்து முதல்ல ஒரு 6 மாதங்கள் ஒரு இடங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்கில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். அந்த இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்கில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்களே அந்த துறைகள்லேருந்து வேறு நிறுவனங்களுக்கு வேலை தேடுங்க. வேலை தேடுவது சிரமம் தாங்க. ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வது சிரமம் தான். அதற்காக வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. எல்லாமே வாழ்க்கையில் சிரமம் தான். கொத்தனார் வேலை பார்க்குறதும் சிரமம் தான், சித்தாள் வேலை பார்க்குறதும் சிரமம் தான், டீ கடையில் நின்று டீ ஆற்றுறதும் சிரமம் தான், பரோட்டா போடுறதும் சிரமம் தான், சமைக்கிறதும் சிரமம் தான். எல்லாமே வாழ்க்கையில் சிரமம் தான். சிரமம் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. நடக்கிறது கூட சிரமம் தான்.
சிரமத்தை பார்த்தோம்னா வாழ்க்கையில் எதுவுமே நம்ம வந்து எந்த ஒரு இலக்கை அடைய முடியாது, எல்லாமே சிரமம் தான். ஆகவே இந்த சிரமத்தை எல்லாம் நம்ம வந்து பார்க்காம எல்லாத்துலேயுமே கடந்து தான் போகணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ அந்த ஒரு வருடங்கள் வந்து நம்ம எங்கேயாவது பணிபுரிந்து இன்னொரு இடங்களில் வேலையை தேடி, இன்னொரு நிறுவனங்களில் வேலையை தேடி, அதே நிறுவனங்களில் ஒரு 2-3 ஆண்டுகள் பணிபுரிந்து குறைந்த ஒரு 4 வருடங்கள் நீங்கள் வந்து அந்த தொழில், எந்த தொழிலோ அந்த தொழிலில் இருந்து நீங்கள் ஒரு 4 வருடங்கள், படிப்பு என்பது ஒரு சர்டிஃபிகேட் தான், அதுக்கப்புறம் உங்களுக்கு தொழில் தான் பேசும். நீங்கள் எந்த நிறுவனங்கள் இருந்தாலும், ஒரு மெக்கானிக்னா வந்து உங்களுக்கு அந்த மெக்கானிக் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்னால் என்ன, அதனுடைய பிரிக்க தெரியணும், அதனுடைய வேலைகள் எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சுனா தான் ஒரு மெக்கானிக். நான் ஆனால் படிச்சிருக்கிறேன், எந்த வேலைக்கும் போகலை அப்படின்னா நீங்கள் வந்து மெக்கானிக் இல்லை. அதுபோல தான் இப்போது நீங்கள் படிப்பு என்பது ஒரு சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு அதற்கப்புறம் வந்து படித்து முடித்த உடனே அது தொழிலாகிடும். நீங்கள் எந்த வேலைக்கு போகிறீங்களோ அதுதான் உங்களுடைய தொழில். அந்த தொழிலை நீங்கள் அப்படியே வந்து தொடர்ந்து அந்த தொழிலை விடாமல், அதாவது கைத்தொழிலை கைவிட்டவன் எப்போவுமே வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஆகவே என்ன துறையில் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ, அதிகமான இளைஞர்கள் வந்து இன்றைய காலகட்டங்களை பார்க்கும் பொழுது படித்த துறையை விட்டு விட்டு நீங்கள் வேறு துறைக்கு மாறுறீங்க. வேறு துறைக்கு மாறுகின்ற இளைஞர்களுடைய எதிர்காலம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்ஜினியரிங் படித்தவங்கலாம் சிங்கப்பூர், மலேசியா, உலக நாடுகள்லாம் கூட்டல் பெருக்கல் கழித்தல் வேலை தான் பார்க்குறாங்க. ரொம்ப கவனமாக இருங்க, உங்களுடைய எதிர்காலமே போயிடும். பணம் என்பது ஒரு பெரிய விடயமாக மட்டும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஆனால் உங்களுக்கு தேவை எதிர்காலம். ஒரு பிறக்கின்ற ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையை நம்ம வளர்க்குறோம். அதை எதை நோக்கி வளர்க்குறோம் அப்படின்னா எதிர்காலத்தை நோக்கி தான் வளர்க்குறோம். அது போல தான் நம்மளுடைய எதிர்காலமும். நாம் வந்து எதிர்காலங்களில் என்ன செய்ய போகிறோம், எதிர்காலங்களை நாம் என்ன செய்வோம் அப்படிங்கிறது நீங்கள் இந்த காலங்களிலே முடிவு செய்யணும். அதற்காக நீங்கள் இந்த காலகட்டங்களில் உழைக்கணும். அந்த உழைப்பது உங்களுடைய எந்த வழிகளில் நீங்கள் போகிறீங்களோ அதே வழிகளில் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கணும். அந்த வழி தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாரத்தான் ஓட்டம். மாரத்தான் ஓட்டத்திற்கு கூட வந்து ஒரு இடங்களில் ஒரு முடிவு உண்டு. ஆனால் வாழ்க்கைக்கு அந்த முடிவு இல்லை. நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ நம்ம ஓடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு சூழல் தான் நம்மளுடைய வாழ்க்கை. இப்போ இந்த வாழ்க்கையில் இந்த 3 முதல் 4 வருடங்கள் நீங்கள் பணிபுரிந்து நீங்கள் ஒரு நிறுவனங்களை பணிபுரிந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எப்படி வெளிநாடுகளுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறது? இன்றைக்கி வந்து வேலைகளுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு எல்லா நாடுகளிலும் வந்து இணையதள வசதி இருக்குது. இப்போ நீங்கள் கூகுளில் நீங்கள் பொதுவாக நீங்கள் வந்து வேலைகளுக்கு முயற்சிக்கலாம். அதே போல் இப்போ கூகுளில் வந்து இப்போ நீங்கள் ஒரு வேலைகளுக்கு முயற்சிக்கும் பொழுது இப்போ top 10 list of the companies அப்படின்னு நீங்கள் போடுறீங்க. அந்த கம்பெனிஸில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸ்க்கும் அங்கே வந்து அவங்க வந்து அப்டேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஹெச்ஆர் இருப்பாங்க, அவங்களுக்கு இமெயில் பண்ணுங்கள், இல்லை அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கு இமெயில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த இமெயில் வந்து இப்போ திருப்பி திருப்பி நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்டே இருங்க அந்த இமெயில்ஸு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து எப்போ எல்லாருமே வந்து ஆன்லைனில் வந்து எப்போவுமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். அந்த ஆன்லைன் ப்ராசஸ் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ பொதுவாக இது வந்து ஒரு 10% தான் இது வந்து ஒரு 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 உதவி செய்யுமே தவிர 90% உதவி செய்யாது பொதுவாக. அதன் பிறகு நீங்கள் வந்து எந்த நாடுகளுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் நேரடியாக முயற்சித்து பாருங்கள். வீசா எடுத்து டூரிசமில் வீசா எடுத்து உள்ளே போய் வேலையை தேடி முயற்சித்து பாருங்கள். இதுதான் குறைந்தது ஒரு 3 முதல் 4 வருடங்கள் நீங்கள் வந்து உள்ளூரில் பயணிக்கணும், நல்ல நிறுவனங்களில் பயணிக்கணும். அந்த 3-4 வருடங்களில் உங்களுடைய அனைத்து விதமான உங்களுடைய ஸ்பீக்கிங் எபிலிட்டி, நீங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுடைய ஒர்க் எபிலிட்டி இந்த 1 to 4 இயர்ஸில் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேக்கோட உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ உங்களுடைய திறமைகள் எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிடணும். எல்லாத்தையும் பேக்கப் பண்ணி பேக்கப் போட்டிங்க அப்படின்னா 24 வயதில் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு 27 28 வயதில் உங்களுடைய இலக்கு அடையலாம். பொதுவாக நீங்கள் 4 வருடங்கள் அனுபவங்களை பெற்று ஒரு வெளிநாடுகளுக்கு வரும் பொழுது உங்களுடைய துறை சார்ந்து உங்களை யாருமே வந்து உங்களை வந்து வேலை தெரியலைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் இல்லை, உங்களுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா நீங்கள் எல்லா விதமான திறமைகளையும் நீங்கள் அங்கேயே சம்பாதிச்சு எல்லா இதையும் சம்பாதிச்சிருவீங்க, எல்லாத்தையும் நீங்கள் லேர்ன் பண்ணிடுவீங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு வெளிநாடுகளுக்கு வரும் பொழுது அது வந்து மிக எளிமையாக இருக்கும். அந்த ஒரு முதல் பயணம் ஒரு சராசரியாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகும் பொழுது ஒரு அசிஸ்டன்ட் சூப்பர்வைசராகவோ இல்லை ஒரு நார்மல் பொசிஷனில் போவோம். நம்மளுடைய திறமைகளை பார்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிப்படியாக மேலே போவோம். இதுதான். இது இல்லாமல் இப்போ நீங்கள் படித்து முடித்த உடனே இன்ஜினியரிங் படித்து முடித்தோடனே எனக்கு 18 வயசு ஆகுது, எங்கள் அப்பா சொன்னார் உடனே வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு. வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா எடுபடி வேலை பார்ப்பீங்க. அப்புறம் நம்ம கூட்டுற வேலையோ இல்லை பெருக்கல் வேலையோ இல்லை அதுக்கப்புறம் வந்து நம்ம இருக்கக்கூடிய இந்த கிளீனிங் ஜாப்ஸோ, அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சிங்கப்பூர் மலேசியா போன நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிங்கப்பூர்ல எல்லாம் வந்து பிஇ படித்த பட்டதாரி பசங்க வந்து பாத்திரங்கள் வராங்க ரெஸ்டாரண்ட்ஸில், எஸ்பாஸ் அப்படிங்கிற ஒரு பேரில். இதெல்லாம் வந்து அவர்களுக்கு காரணம் எங்களுக்கு அவர்களுக்கு எந்த வேலையும் தெரியாது அப்படிங்கிறது தான். பொதுவாக கிளீனிங் கம்பெனிஸ் கான்ட்ராக்ட் எடுத்து இது இந்த பசங்க எல்லாம் $1200 $1300 வந்து பொதுவாக நிறைய இடங்களில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதற்காக வந்து இதற்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் வந்து உடனே ஏஜென்ட் என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை இவங்க ஏமாற்றிட்டாங்க, அவங்க ஏமாற்றிட்டாங்க, இந்த கதைகள்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது. பொதுவாக நீங்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் அந்த துறைகளில் இருந்து தான் நீங்கள் வந்து முயற்சிக்கணும். ஒரு குழந்தை பெறுவதற்கு எத்தனை மாதங்கள் எடுத்துக்கொள்ளுமோ அதுபோல தான் ஒரு மனித ஒரு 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 சாதாரண ஒரு இளைய தலைமுறை, ஒரு தமிழன் படித்து முடித்தவுடன் தன்னுடைய அனுபவங்களை சேர்த்து அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைவதற்காக போராடுவது என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம்தான். ஆகவே நீங்கள் எல்லாருமே இது போன்ற ஒரு வழிகளில் நீங்கள் பயணித்தால் உங்களுடைய வாழ்வு வெற்றியடையும், உங்களுடைய வாழ்வும் எதிர்கால ஒரு வாழ்வும் சிறப்பாக இருக்கும். இது போல தான் இதே தான் நான் செஞ்சேன். இப்போ நான் செஞ்சதுனால தான் இப்போ இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு நபராக இல்லைனாலும், ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இல்லைனாலும், ஏதோ ஒரு இடத்துல என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும், என்னை நம்பி இருக்கக்கூடிய எனது சமுதாயம், எனது பெற்றோர்களை பாதுகாப்பதற்கும் என்னால் முடியும், ஒரு தனி ஒருவனாக முடியும் அப்படின்ற ஒரு சூழலில் நான் இருக்கேன். அதுபோல் இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய இந்த பொருளாதாரம், என்னுடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பத்தை சேர்ந்து தான் வர முடியும். இப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்திருப்பீர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் எத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு நான் கணக்கெடுக்க முடியாது. ஆனால் எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும். இப்போ நான் வந்து வேலை வாங்கி கொடுத்தா தான் நல்லவன், இல்லை வேலை வாங்கி கொடுக்கலைன்னா கெட்டவன் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான வழிமுறைகள் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். அந்த வழிமுறைகளை நீங்கள் வந்து சரியான முறைகளில் பயன்படுத்தினா நீங்கள் வெற்றி அடைய முடியும். இப்போ நீங்கள் வந்து ரஜினியை விமர்சிக்கலாம், அஜித்தை விமர்சிக்கலாம், விஜயை விமர்சிக்கலாம். நம்ம வந்து விமர்சனம் செய்ய மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர்களாகவும், மிகப்பெரிய ஒரு நடிகர்களாகவும், மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தின் நபர்களாகவும் இருக்கிறாங்க. ஆகவே நாம் யாரையும் விமர்சனம் பண்ணலாம், நம்ம யாரையும் கேள்வி கேட்கலாம். ஆகவே இது வந்து ஒவ்வொருவருடைய நிலையை பொறுத்து. அதாவது அட்வைஸ் செய்வது என்பது எளிது, அது வந்து எல்லாருக்கும் எளிது. இது என்னுடைய அட்வைஸ் கிடையாது, இது என்னுடைய ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு பயணம். இந்த வாழ்க்கை பயணங்களில் நீங்கள் இவ்வாறு முயற்சி செய்யுங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லைங்க நான் வந்து அதெல்லாம் இல்லை, நான் ஒரு ஏஜெண்ட்டை தான் போய் பார்ப்பேன், 18 வயசு படித்து முடிச்சோடனே நான் ஒரு ஏஜெண்ட்டை பார்ப்பேன், நான் ஏஜெண்ட்டை போவேன், போங்க ஏஜெண்ட்டை போங்க. அப்புறம் நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஆகவே அதன் பிறகு நம்ம வந்து கத்துறதுனாலையும் கதறதுனாலையும் எதுவும் நடக்க போகிறதில்ல. உங்களுக்கு வந்து நான் வந்து வேலை வாங்கி தரேன், இது வந்து நீங்கள் ஏஜெண்ட்டாக வாங்க, நான் வந்து ஏஜெண்ட் அப்படிங்கிறதுக்கான பதிவு இல்லை. பொதுவாக இந்த வயதில் நீங்கள் கடந்து செல்லலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. இப்போ நம்ம வந்து பெரிய பட்டதாரி படித்த ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அறிவாளி இல்லை. நாம் நமக்கு தெரிந்த கருத்துக்களை நம்ம பதிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan. தொடர்வோம், உண்மையை உறக்கச் சொல்வோம். இளைய தலைமுறைகள் நன்கு பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் சரியான ஒரு பாதைகள் முயற்சித்து வெற்றி பெற வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.